சில ராசிக்காரர்களோடு குடும்பம் நடத்துவது மிகவும் கஷ்டம். அதில் துலாம் ராசிக்காரங்க எப்பவும் வாக்குவாதம், சண்டை, தினமும் சச்சரவு, தினமும் ப்ராப்ளம். ரிஷபராசி கடுமையான விதிகளால் வாழ்க்கையை சுருக்கி விடுவார்கள். எங்கே போனால், எங்கே இருக்க, என்ன பண்ணுற அப்படின்னு நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. கடகராசி குறை சொல்வதில் இவங்க தான் நம்பர் 1. ஒவ்வொரு விஷயத்திலும் குறை கண்டுபிடிப்பாங்க. விருச்சிக ராசி சந்தேகத்தின் பேரரசர்கள். நம்பிக்கை இவங்களுக்கு இருக்காது அவ்வளோவா. எப்போ போனாலும் எங்கே போனாலும் என்ன பண்ணுற ஏது பண்ணுறன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கன்னி ராசி தாலி கட்டின பிறகு கூட வாழ்க்கை வெறுமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை இவங்க நடத்துவாங்க. பிபி ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க.